அம்மா கட்டின புடவை நீ வேற எங்கேயா கொண்டு போய் கொடுப்ப, அதை யாராவது பிச்சை எடுக்கிறவங்க கொடுப்பாங்க. அந்த பிச்சை எடுக்கிறவங்க இந்த புடவை கட்டிட்டு சிக்னல்ல பிச்சை எடுப்பாங்க. நான் அந்த பக்கம் யதார்த்தமா போகும்போது அவங்கள நான் பார்த்தேன்னா அம்மா மாதிரி தானே எனக்கு தெரியும்.
இன்னைக்கு நம்ம வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, விஜய் டிவி siragadikka aasai சீரியலோட இன்னையோட எபிசோட ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா பார்க்கலாம். இன்னைக்கு என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, அந்த கதிரை வந்து போலீஸ்ல பிடிச்சு கொடுத்தாச்சு. கொடுத்ததுக்காக ரோஹிணியும் மனோஜை வந்து முத்துவையும் மீனாவையும் திட்டுறாங்க. நீங்க எதுக்காக வந்து போலீஸ்ல பிடிச்சு கொடுத்தீங்க, நம்மளே விசாரிச்சு பணத்தை வாங்கி இருந்திருக்கலாம் அப்படின்ட்டு. ரோஹிணி மறுபடியும் மறுபடியும் சொல்றாங்க, வேற மாதிரி விசாரிச்சிருந்தா அவர் வந்து பணத்தை கொடுத்துருப்பாங்க அப்படின்ட்டு. உடனே முத்து சொல்ற, வேற மாதிரி நம்ம ரவுடி கும்பலா அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காரு. இந்த டைம்ல மீனா சொல்றாங்க அண்ணாமலை கிட்ட, மாமா நாங்க நல்லதானே மாமா பண்ணோம், அதுக்கே எங்களுக்கு திட்டுறாங்க அப்படின்ட்டு. அப்படி நாங்க வந்து அவங்களுக்கு கிடைக்க கூடாதுன்னு நினைச்சிருந்தோம் அப்படின்னு சொன்னா ஏன் கதிரை வந்து துரத்தி போய் இவர் பிடிச்சாரு, நாங்க பிடிக்காமலே இருந்திருக்க, நம்ம வீட்டுல உள்ள பணம்னு சொன்னால நாங்க பிடிச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே மனோஜ் சொல்றாரு, நம்ம வீட்டு பணமா ஏன் பணம் அப்படின்ட்டு. முத்து சொல்றாரு, ஓம் பணம் இல்லடா அப்பாவோட பணம் அப்படின்ட்டு. இல்லடா இது நான் என் டீலர் டீலர் கிட்ட வாங்குற பணம் அப்படின்ட்டு. அது ஓம் பிரச்சனைடா, இது வந்து கிடைச்சிச்சுன்னா வந்து எங்களுக்கு தான் அந்த பணம் வேணும், அப்பா கிட்ட தானே கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்றாரு. உடனே விஜய் விஜய் சொல்றாங்க, அந்த பணம் கிடைக்குமா இல்லையான்னு கூட தெரியாது, அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. மனோஜ் கிட்ட வந்து விஜய் கேட்கறாங்க, கிடைக்குமாடா என்னன்னு சொல்லி. தெரியலம்மா எனக்கே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. உடனே ரோஹிணிக்கு வந்து இந்த டைம்ல கால் வருது. கால் வந்தோடனே என்ன நம்பரா இருக்குன்னு சொல்லிட்டு ரூம்ல போய் பேசுறாங்க. அது யாருன்னு பாத்தீங்கன்னா, ஆல்ரெடி வந்து ஒரு பிஏன்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து ரோஹிணி ஏமாத்தி காசு வாங்கிட்டு இருந்தாலும் அவர் தான். அவர் ஆல்ரெடி வந்து சிட்டி கிட்ட சொல்லி அடிச்சு ஊருக்கு அனுப்ப சொல்லிட்டாங்க. ஆனா அவர் வந்து சிட்டி வந்து ஊருக்கு அனுப்பவே இல்லை, சிட்டி கூடவே தான் அவர் இருக்காரு. இது வந்து ரோஹிணிக்கு தெரியாது. மறுபடியும் அந்த பிஏ கால் பண்ணி, எனக்கு ஒரு லட்ச ரூபாய் பணம் வேணும் எனக்கு, நீ வந்து ஒரு ஆள்கிட்ட சொல்லி என்ன ஊருக்கு அனுப்பிட்டு எனக்கு அங்கேருந்து திரும்பி வந்துட்டேங்க, எனக்கு வாழ்றதுக்கு காசு வேணும், நிறைய எல்லாம் வேண்டாம், ஒரு லட்ச ரூபாய் கொடு அப்படின்ட்டு. எங்கிட்ட காசு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி சொல்றாங்க. நீ எப்பவுமே இப்படிதான் சொல்லுவா, நான் கடைசியா கரெக்டா கொடுத்துருவேன் அப்படின்ட்டு. எனக்கு முடியாது அப்படின்ட்டு. நீ எப்படியாச்சும் கொடுக்க கொடுக்குற, இல்லைன்னா உன்னை உன்னை பத்திர எல்லா விஷயத்தையும் வந்து உன் வீட்டுல சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டுறாரு அந்த பிஏ. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா போனை வச்சுட்டு ரோஹிணி வந்து சிட்டி கால் பண்றாங்க. இந்த பிஏ பத்தின விஷயத்த எல்லாமே சொல்றாங்க சிட்டி கிட்ட. உடனே சொல்றாங்க, அவன் நானும் வந்து அவன் போயிடுவான்னு நினைச்சேன், நம்ம ஒரு வாரம் வச்சு அடிச்சு அனுப்புறதுனால வந்து அவன் வந்து பயங்கர கோவமா இருக்கான், அதனால வந்து நீ வந்து இப்ப எனக்கு முத்துவோட கார் சாவி எடுத்து கொடுத்தீங்கன்னா உனக்கு உன்னோட பிரச்சனை நான் பாத்துக்கிறேன், என்னோட பிரச்சனையும் சரியாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நான் அதுக்கு என்ன பண்ணணும்னு கேட்கும்போது, முத்துவோட கார் சாவி எனக்கு ஒரு பதினஞ்சு நிமிஷம் மட்டும் எடுத்து கொடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஏன்னா நைட்டு வந்து உன் வீட்டு பக்கத்துல கீழே வருவேன், எனக்கு சாவி எடுத்து கொடுத்துரு அப்படின்ட்டு. நைட் ஆகுது. நைட் ஆனதுக்கு அப்புறமா வந்து வீட்டுக்கு கீழே வந்து நின்றுட்டு சிட்டி கால் பண்றாரு ரோஹிணிக்கு. ரோஹிணி உடனே வெளியே வந்துட்டு கார் சாவி எடுத்து போடுறாங்க. உடனே வந்து இவரு முத்துக்கு கார்ல போயிட்டு ஏதோ பண்றாரு. பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா கார் சாவியை கொடுத்துட்டு போறாரு. இதை வந்து இவங்க கார் சாவியை போட வர நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா விஜயா வந்து ரூமை விட்டு வெளியே வராங்க. இவங்க மறைஞ்சிறாங்க, இருட்டுக்குள்ள போய் மறைஞ்சிட்டு எப்படியோ தப்பிச்சு ரூமுக்குள்ள வந்துடுறாங்க. மனோஜ் கேட்கறாரு, எங்க போற அப்படின்னு. தண்ணி குடிக்க போறேன், தண்ணி எடுத்து வைக்க மறந்துட்டு தண்ணி குடிக்க போறேன் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அடுத்த நாள் காலை ஆகுது. காலையில வந்து முத்து கிட்ட முத்து வந்து மீனா கிட்ட கார் சாவி எடு மீனா, நான் வந்து ஷெட்டுக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. சவாரி வந்துச்சான்னு மீனா கேக்குறாங்க. சவாரி வரல, நான் ஷெட்டுக்கு போறேன், அங்க வந்தா சவாரி வர அங்க வச்சு போய்க்கிறேன் அப்படின்ட்டு.
மதியம் சாப்பாட்டுக்கு வீட்டு வருவீங்களா அப்படின்னு கேட்கும்போது பார்க்கலாம், நான் அப்புறமா கால் பண்ணி சொல்றேன் அப்படின்னு சொல்றாங்க. இந்த டைம்ல அண்ணாமலை வந்து ஒரு பேக்ல துணி போட்டு எடுத்து வந்தாரு. இந்த துணியை கொண்டு ஆசிரமத்துல கொடுத்துடா அப்படின்ட்டு. உடனே வந்து மீனா கேக்குறாங்க, என்ன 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 அப்படின்னு கேட்கும்போது என்ன என்ன மாமா துணியை என்ன பண்ணணும்னு கேட்கும்போது ஆசிரமத்துக்கு கொடுத்துருவோமா பழைய துணிகள் எல்லாம் அப்படின்ட்டு. உடனே முத்து சொல்றாங்க, மீனா உங்ககிட்ட ஏதாச்சும் பழைய துணி இருந்தா கிழிஞ்ச துணி எதுவும் கொடுக்காத, நல்ல துணியா ஏதாச்சும் இருக்குன்னா கொடு அப்படின்ட்டு. சரி நான் எடுத்துட்டு வந்துறேன்னு சொல்லிட்டு போய் எடுக்க போறாங்க. இந்த டைம்ல ஸ்ருதி கேக்குறாங்க, என்ன மீனா துணியெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க அப்படின்ட்டு. பேசிட்டு இருக்கீங்கன்னு சொன்ன உடனேயே அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி துணியை வந்து ஆசிரமத்துல கொடுக்க போறாங்க அப்படின்ட்டு. அப்ப ஸ்ருதி சொல்றாங்க, என்கிட்ட துணி இருக்கு நானும் கொடுக்குறேன் அப்படின்ட்டு. உடனே வந்து ரவி சொல்ற, நீயா கொடுக்குற அப்படின்ட்டு. ஏன்டா நான் கொடுக்க கூடாது அப்படின்னு, நீ கொடுக்கறது பரவாயில்ல, கொடுத்துட்டு என்கிட்ட ட்ரெஸ்ஸே இல்லைன்னு சொல்லிட்டு சொல்லுவியே அப்படின்ட்டு. அதுக்கப்புறமா வந்து என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா சிரிச்சுட்டு இருக்காங்க. சிரிச்சுட்டு இருக்கும்போது விஜயா வராங்க. விஜயா வந்தோன்னு சொல்றாங்க, என்ன நடு வீட்டுல என்ன சிரிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்ட்டு. உடனே ஸ்ருதி கேக்குறாங்க, ஏன் ஏன் ஆண்டி நடு வீட்டுல என்ன சிரிக்க கூடாதா, சிரிக்கிற ஏதாவது தசை இருக்கா அப்படின்ட்டு. உடனே வந்து முத்து சொல்றாரு, எங்க அம்மாவுக்கு எங்க இருந்து சிரிச்சாலும் பிடிக்காது அப்படின்ட்டு. இந்த டைம்ல முத் ரோஹிணியும் மனோஜும் வராங்க. விஜயா கிட்ட அண்ணாமலை சொல்றாரு, உங்ககிட்ட ஏதாச்சும் பழைய துணி இருந்தா கொடு விஜயா அப்படின்ட்டு. ஏன் துணி நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. முத் மனோஜ் சொல்றாரு, ஆமா எதுக்காக கொடுக்கணும் அப்படின்ட்டு. ரோஹிணி சொல்றாங்க, கரெக்ட், ஆண்டி கட்டின புடவை வந்து வேற யாருக்கும் கொடுக்க கூடாது, ஆண்டிக்கு மட்டும் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே பாத்தீங்கன்னா நல்ல ஜால்ரா போடுறாங்கன்னு சொல்லிட்டு முத்து வந்து சொல்றாரு. அதுக்கப்புறமா ஏதாவது கவர்மெண்ட்ஸ்க்கு ஏதாச்சும் கொடுத்தாச்சுன்னா அவங்க அதுக்குள்ள காசுல பாதி காசு நமக்கும் கொடுப்பாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் கூட சொல்றாரு. உடனே வந்து ரவி சொல்றாரு, எல்லாத்துலயுமே காசு தான் பாப்பியாடா அப்படின்னு, அதான பிசினஸ் மைண்ட் அப்படின்ட்டு மனோஜ் சொல்றாரு. உடனே வந்து அண்ணாமலை சொல்றாரு, எல்லா விதத்துலயும் பணத்தை பார்க்க கூடாது, மனிதாபிமானம் கொஞ்சம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. உடனே வந்து மீனா சொல்றாங்க, பணக்காரங்க கிட்ட வந்து மனிதாபிமானம் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு. உடனே வந்து மனோஜ் சொல்றாரு, என் பொண்டாட்டி வந்து ஜால்ரான்னு சொன்னாலே இப்ப பாரு அவன் முத்து என்ன சொல்றா, அதுக்கு வந்து ஜால்ரா போடுறா மீனா அப்படின்ட்டு. உடனே வந்து முத்து சொல்றாரு, என்ன பண்ணாலும் அவ எனக்கு நான் தப்பு பண்ணனா முதல்ல தண்டிக்கிறது அவளாதான் அவளாதான் இருப்பா, நீ எல்லாம் முத்து மீனாவை பத்தி பேசாத அப்படின்ட்டு. நான் வந்து என் புருஷன் வந்து நேர்மையா தான் இருப்பாரு, அவர் தப்பு பண்ணாருன்னா நான் கேட்பேன், இதை பத்தி ஜால்ரா நீங்க சொன்னீங்கன்னா சொல்லிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்றாங்க. என்னோட எபிசோட பாத்தீங்கன்னா இதோட முடியுது. நாளைக்கு எபிசோட என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு நாளைக்கு பார்க்கலாம்.